ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், அதாவது விஸ்வாவசு ஆண்டு பிறந்தாச்சு, சித்திரை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த சித்திரை மாதம் 13ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. சித்திரை 28 குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. சித்திரை 14ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி, சித்திரை 29 பௌர்ணமி திதி வருகிறது. கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்போது சுக்கிர பகவான் மீனத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான் சித்திரை 28 வரைக்கும் இருக்கிறார். அப்புறம் குரு பெயர்ச்சி மிதுனத்துக்கு. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கிறது? கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பாருங்க. சித்திரை 28 குரு பெயர்ச்சி. அப்போ இந்த மாதம் முழுவதும், சித்திரை மாதம் முழுவதும் அதிகபட்சமாக அங்கே தான் இருக்கார். ராகு கேது பெயர்ச்சி சித்திரை 13ஆம் தேதி. அதாவது 11இல் இருந்து வந்த ராகு இப்போ 10ஆம் இடத்துக்கு போயிடுறார். அதாவது ரொம்ப அதிகப்படியான ஒரு வருமானத்தை கொடுத்து வந்த ராகு தொழில் ஸ்தானத்துக்கு போயிட்டார். லாபஸ்தானத்தில் இருந்த ராகு தொழில் ஸ்தானத்துக்கு போயிட்டார். இப்போ வருமானங்கிறது முன்ன அளவுக்கு இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இருந்த போதிலும் குரு பெயர்ச்சி 28க்கு பிறகு குரு 2ஆம் இடத்துக்கு போயிடுறார். இப்போது 2ஆம் இடம் வந்து தனஸ்தானத்துக்கு தனகாரகன் சென்றால் சிறப்பு தானே. ஸோ 28 தேதி வரைக்கும் உங்களுக்கு பலனை பார்க்கும் பொழுது இந்த கேது பகவான், இப்போ ராகு கேது பெயர்ச்சியில் கேது வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு வந்துடுறார். இப்போ 4ஆம் இடம் என்பது மாத்திருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்கள், அவங்கெல்லாம் வந்து அகென்ஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி சொத்து பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அதாவது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, 4ஆம் இடம் வீடு, வாகனம், தாயார் ஸ்தானம், அப்போ கல்வி ஸ்தானம். பிள்ளைங்களும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க வேண்டிய ஒரு சூழல் அப்படின்னு சொல்லணும். 4ஆம் இடம் இந்த ராகு கேது பேச்சில் 4ஆம் இடம் கெட்டு விடுகிறது. 10இல் ராகு வர்றது சிறப்பு தான். 10இல் ஒரு பாம்பாவது இருக்கணும். ஆனால் 11ஆம் இடத்தில் இருந்து வந்த ராகுவுக்கும் 10இல் இருக்கிற ராகுவுக்கும் நிறைய வித்தியாசம். அது 2 மடங்கு ரெட்டிப்பு, இது ஒத்த சிங்கிள் தான், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு 4 குடையவன் 12இல் உச்ச நிலையில் இருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், ஆதாயம் இருந்தாலும் சில நேரங்களில் செலவினங்கள் வைக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. ஏன்னா 12ஆம் இடத்தில் அவர் உச்சமாக இருக்கார். மற்றபடி 7 செவ்வாய் நீச்ச நிலையில் இருப்பதால் மனைவி மனைவி வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பிரச்சனை, சண்டை சச்சரவுன்னு வர வாய்ப்புகள் இருக்குது. அல்லது அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று செலவினங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக அமையும். ஏன்னா 7ஆம் இடம் நீச்சமாயிட்டார். 7ஆம் இடத்து அதிபதி, அதையும் தாண்டி உங்களுக்கு பாதகாதிபதி சனிச்சாரம் பெற்றிருக்கார். அதாவது இந்த லக்னத்துக்கு யோகாதிபதினு வைங்க, பாதகாதிபதி உண்டு, யோகாதிபதி உண்டு. பட் இருந்தாலும் சனிச்சாரம் வாங்கினதால் சில நேரம் அகைன்ஸ்டாக இருக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, பிரச்சனை, பிரிவினை வர வாய்ப்புகள் இருந்தாலும் 7ஆம் வீட்டை 28ஆம் தேதி வரைக்கும் குரு பார்க்குறார். அப்போ 28ஆம் தேதி வரைக்கும் கணவன் மனைவி விரிசல் கிடையாது. நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை, நட்பு வட்டாரங்கள் விரிவடையும், நல்லது நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலும் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சனி பகவான் 10இல் கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் இருந்தால் தொழில் அதிகபட்சமாக உழைப்பை சிந்த வேண்டியிருந்தது. இப்போ 11ஆம் இடத்துக்கு வந்துவிட்டார். 11இல் எந்த ஒரு கிரகமும் இருந்தாலும் நல்ல பலனையே தரும் ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. ஆதலால் இந்த ரிஷப ராசிக்கு குரு சாதகமாக 28ஆம் தேதிக்கு பிறகு 2ஆம் இடத்துக்கு போவது சாதகம். அது கடைசி 2-3 நாள். ஆனால் சனி முழுதாகவே இந்த மாதம் முழுவதும் சாதகமாகவும் இருக்கிறார். மற்றபடி குரு பார்வை கோடி நன்மை. குரு பாருங்கள், 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷமான ஒரு வாரம். குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் 100% கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுவீங்க. பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையக்கூடிய காலம். பிறகு உங்களுக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும்.
அப்படின்னு சொல்லணும். இதே குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். தந்தையால் யோக பாக்கியங்கள், தந்தையால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கோயில் குளங்களுக்கு போகக்கூடிய தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்ளக்கூடிய தருணம், பாக்கியங்கள் நிறையக்கூடிய அமையக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. மற்றபடி தொழிலில் 10ல் ராகு தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. தொழிலில் இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு நிலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது 11ல் லாபத்தை கொடுத்தார். இப்போ வந்து அவர் 10ஆம் இடத்துல தொழில் விருத்தி, தொழிலை பற்றிய சிந்தனையை கொடுப்பார். பட் இருந்தாலும் 11இல் இருக்கும் ராகு அளப்பரிய பலனை கொடுத்தார், ரெட்டிப்பு வருமானத்தை கொடுக்கிறார். இது சிங்கிள், அது வந்து 10ல் இருக்கிறது ஓகே தான், இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை. இந்த சனி பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலனை கொடுக்க போகிறாருங்க. இந்த ரிஷப ராசிக்கு உண்மையிலேயே சித்திரை மாதம் சிறப்பாக இருக்கும். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார், உச்ச நிலையில் இருக்கிறார். ராசிநாதன் உச்ச நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம். வேலை வாய்ப்புகள் தொலைக்காட்சி, அதாவது தொலைக்காட்சி சின்ன சின்ன திரை பெரிய திரையில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள்லேருந்து டெக்னீஷியன்கள் வரைக்கும் சிறப்பான காலம், சிறப்பான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும் உங்களை பொறுத்தவரையிலையும். இந்த 10ஆம் இடம் உங்களுக்கு ராகு இருக்கிறதால வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்கள் செய்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, electrical electronical goods, laptop, computer centre வச்சு நடத்துகிறவங்க, இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலம். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் பொற்காலம். அழகு ஒப்பனை நிலையங்கள், இன்டீரியர் டெக்கரேஷன், ஆர்டிஸ்ட், பெயிண்டர், அனைத்து அன்பர்களுக்கும் அற்புதமான நேரம். என்ன வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு சரியாக போகாது. பொழப்பு நடக்குதோ இல்லையோ, சவாரி கிடைக்குதோ இல்லையோ, பாதியில் நின்று போய் வண்டி பழுதாகக்கூடிய செலவு, மன உளைச்சல் கண்டிப்பாக ஏற்படும். கணவன் மனைவி இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை, ஆன்மீகம் துறையில் ஈடுபாடு உள்ளவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த குறிப்பாக இந்த சுற்றுலாத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். ஏன்னா இது வெயில் காலம் இல்லையா, இப்போ சுற்றுலா ஸ்தலங்கள் ரொம்ப சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய நிலை. ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலும் சுற்றுலா செல்லும் அன்பர்களுக்கும் சிறப்பான நேரம் காலம். ஏன்னா உங்களுக்கு ராகு 12 இருக்கார். அது சூரியன், அதாவது ராகு 11லேருந்து 10க்கு வரார், சிறப்பு. சூரியன் 12ல் இருக்கார். அவர் 3 குடையவர், அதாவது 4 குடையவர். 4 குடையவர் 12ல் இருக்காருன்னு சொன்னால் உங்களுக்கு தாய் தாய் வழி சொந்தங்களால் லாபமும் உண்டு, நஷ்டமும் உண்டு. 2 குடையவன் 12ல் இருக்கார், அப்போ செலவினங்கள் ஏற்படும். இதுபோல் யாத்திரிகம் வெளிநாடு செல்வது, இல்லை டூர் போகிறது, ஆன்மீக பயணம், இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்களுக்கு மாத்திரம் கொஞ்சம் வேலை பெருசாக அமையாது, சூடு பிடிக்காது. ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கு. மற்றபடி எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும், அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள், அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் பொற்காலம். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் பொற்காலம்தான். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.